அண்ணா சும்மா இல்லடா, அவ இல்லை.
ப்ரைவேட்டில் பார்த்துருப்போமே, எங்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம் கவர்மெண்ட்டுக்கு. கவர்மெண்ட் இல்லாமல் இப்போ இவ்வளோ பார்த்து கவர்மெண்ட்டே இந்த மாதிரி இருக்குன்னா அப்போ என்னங்க என்ன பண்ண முடியும்? எங்கன்னா பிச்சை தான் போய் எடுக்கணும். நாங்கள் எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் தனியாக சும்மா போய் நின்று பாருங்கள், அந்த பாலாஜி டாக்டர் பேசுறது ஒன்று பாருங்கள், எல்லாருமே
இல்லை சார், அவங்க 4 பேர் வந்தாங்க கிண்டி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து. வந்துட்டு நார்மலாக விசாரிச்சுட்டே இருந்தாங்க. ஒருத்தர் உள்ளே விசாரிச்சுட்டு இருந்தாரு, வெளியே 3 பேர் வந்து அங்கே ஃபுல்லாக ஆராய்ஞ்சிட்டு இருந்தாங்க. வெளியே ஃபைல்ஸ் கேட்டாங்கன்னு எடுத்து கொடுத்தோம். ஆனால் அவங்க வந்து கடைசியில் எடுத்துகிட்டு போகும்போது எங்ககிட்ட எதுவுமே.
Friends, welcome to RedeXmedia. கல்கத்தாவில் நடந்த சம்பவம் இன்னும் நம்ம யாரும் மறந்திருக்க மாட்டோம். இன்னைக்கு வரைக்கும் டாக்டர்ஸுங்க, ஸ்டூடெண்ட்ஸுங்க நிறைய பேர் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நியாயம் கிடைக்கல. அதை பார்த்து இங்கே திரும்புறதுக்குள்ள உடனே நம்ம தமிழ்நாட்டில், அதுவும் மையப்பகுதியாக இருக்கக்கூடிய கிண்டி சென்ட்ரல் லொக்கேஷன் இருக்கக்கூடிய கிண்டி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பக்கத்துலேயே போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. கிட்டத்தட்ட 2000 பேர் வந்து போகக்கூடிய அந்த இடத்துல ஒரு வாலிபன், பாலிடெக்னிக்கல் படிக்கக்கூடிய ஒரு வாலிபன் விக்னேஷ் வந்து கத்தியால் வந்து டாக்டர் பாலாஜியை வந்து குத்தி இருக்கிறாரு. மண்டியில், கழுத்தில், காது கிட்ட, முதுகுல, வயிற்றுல, எல்லா இடத்துலையும் அவருக்கு எங்கெல்லாம் கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கோ அந்த இடத்துல எல்லாமே அவர் வந்து இன்ஜூர் பண்ணியிருக்கிறாரு. உடனே டாக்டர் வந்து ஐசியூவில் வந்து அட்மிட் பண்ணுறாங்க, ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் நார்மலாக இருக்கிறாப்புல. இதெல்லாம் ஏன் நடந்தது? ஒரு பக்கம் தன் தாய்க்காக அவன் எடுத்துக்கிட்ட இந்த போராட்டம், தாயை பற்றி பாராட்டி பேசுறதா, இல்லை தாய் மகனுக்கும் உள்ள அன்பை வந்து நம்ம பாராட்டி பேசுறதா, இல்லை ஒரு பக்கம் சட்டத்தை கையில் எடுத்துக்கினதுனால இதை நம்ம வந்து சட்ட ரீதியாக அவரை வந்து நம்ம தண்டிக்கப்பட வைக்கணுமா அப்படின்னு தெரியல. இது வந்து ரெண்டு விதத்துலேயும் ராங்கா ரைட்டான்றது விமர்சனம் செய்யறதுக்கு நம்ம இல்லை. பட் ஹாஸ்பிட்டலில் ஒரு தப்பு நடந்திருந்தா ஒன்று ஐஎம்ஏல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம், இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை அந்த ஹாஸ்பிட்டலோட டீன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம், இல்லை சோஷியல் மீடியாவை இல்லை நியூஸை வந்து நம்ம அணுகி இந்த மாதிரி எங்களுக்கு அநியாயம் நடந்திருக்கு இப்படின்னு நம்ம சொல்லி ஏதோ ஒரு நியாயத்தை ஏற்படுத்திருக்கலாம். இவர் சட்டத்தை கையில் எடுத்துக்கின்னு கத்தியால குத்துனது சட்டப்படி தப்பு. ஆனால் ஒரு பக்கம் தாய்க்காக போராடினதும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான். இன்னைக்கு நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து தன் காதலி மேலே அந்த அளவுக்கு பாசமாக இருப்பாங்க. ஆனால் இந்த காலத்தில் ஒரு அம்மா மேலே இந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கிற ஒரு பையனை இப்போதான் நம்ம முத தடவையாக பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, ரெண்டு பேருக்குமே ப்ராப்ளம், பையனுக்கும் ஹார்ட் ப்ராப்ளம், டாக்டருக்கு ஹார்ட் ப்ராப்ளம்.
இருக்குது. ஹார்ட்டில் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஹார்ட்டில் ஆப்ரேஷன் பண்ணலாம், அவன் இறந்து போயிட்டானு சொல்லிட்டாங்க. அவனுக்கு அந்த ரெட் வெசல்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த வெசல் அவனுக்கு உடஞ்சிருக்கு. அந்த வெசல் இப்போ உடஞ்சால தான் இப்போ இருக்க அவனால் இப்போ நீங்கள் அச்சாலும் இது பண்ணாலும் அவனுக்கு ஃபிக்ஸ் வரும்.
இவங்க ரெண்டு பேருமே பேஷண்ட்டு தான். பட் பையனை எந்த சமயத்தில் அடித்தாலும் அவருக்கு ஃபிக்ஸ் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு சீரியஸ் கண்டிஷன் இருக்கக்கூடிய பையன் இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
இதை சார்ந்து முழுக்க முழுக்க இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலோட பார்க்க போகிறோம். அந்த அம்மாவோட பிரச்சனை என்ன, பையனோட பிரச்சனை என்ன, டாக்டரோட பிரச்சனை என்ன, இப்போ பிரச்சனை எந்த நிலைமையில இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐஎம்ஐ டீம், டாக்டர்ஸ் டீம் எல்லாருமே கவுன்சிலிங் மூலியமா நிறையா தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் பண்ணி ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த டாக்டருக்கு நடந்த கொடுமையை பார்த்து. அட் the same time போலீஸுங்க இந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் இன்னைக்கு ஒரு தனியாக ஒரு 10 பேர் கொண்ட குழு, ஒரு பூத்து வந்து அமைக்கிறாங்க, போலீஸ் பூத்து. அது மட்டும் இல்லை, 24 ஹவர்ஸ் துப்பாக்கி ஏந்திய போலீஸை வந்து ரவுந்து பணியில் விட போகிறாங்க, பெட்ரோலிங் விட போகிறாங்க. எல்லா மூல முடுக்குலையும் போலீஸோட பாதுகாப்பு இல்லாமல் யாரும் உள்ளே வர முடியாது, யாரும் வெளியே போக முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங் பண்ண போகிறாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அப்படின்றத இந்த பதிவில் வந்து நான் உங்களுக்கு உறுதிப்படுத்திக்கிறேன். இன்னும் டாக்டர்ஸுங்க போராடிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் போராடிட்டு தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வீட்டு சார்பாக என்ன கேட்குறாங்கன்னா, எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி உயிர் போயிருந்தா யாராவது இத்தனை பேர் வந்திருப்பீங்களா, இத்தனை சோசியல் மீடியாலாம் வந்திருக்குமா, இன்னைக்கு ஒரு டாக்டருக்கு அடிப்பட்ட உடனே இத்தனை பேர் கொந்தளிச்சு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
ஏன்னா எங்களுக்கு அந்த உயிர் முக்கியம். உங்களுக்கு எப்படி உங்க டாக்டரோட உயிர் நீங்க எல்லாரும் போய் பேசுறீங்கன்னா அதே மாதிரி தானே இந்த உயிரும். நீங்க அதை ஏன் பொருட்படுத்த மாட்டீங்க? அப்போ நீங்க உங்களுக்கு ஃபேவரா கவர்மெண்ட் சர்வெண்ட்னா அதுக்கு ஒரு ஃபேவர் பண்ணுவீங்க, மனுஷாலுன்னா அது எங்களை மாதிரி நடுத்தர வர்க்கத்துக்கு ஒரு ஃபேவர் பண்ணுவீங்களா?
எஸ், அப்கோர்ஸ் டாக்டர் வந்து கடவுள் மாதிரி. அவங்க தவறு செய்தால் தட்டி கேட்கறதுக்கு அரசாங்கம் இருக்கு, மெடிக்கல் கவுன்சிலிங் இருக்கு, அவங்க பார்த்துக்குவாங்க. அவங்க தவறு செய்யப்படலைன்னா, தவறு செய்திருந்தாலும் தவறு செய்யலைனாலும் நீங்க சட்டத்தை கையில் எடுத்துக்கினது சட்டப்படி தப்பு. இதை சார்ந்து முழுக்க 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 இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ப்ரைவேட்டில் பார்த்துருப்போமே, எங்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம் கவர்மெண்ட்டுக்கு. கவர்மெண்ட் இல்லாமல் இப்போ இவ்வளோ பார்த்து கவர்மெண்ட்டே இந்த மாதிரி இருக்குன்னா அப்போ என்னங்க என்ன பண்ண முடியும்? எங்கன்னா பிச்சை தான் போய் எடுக்கணும். நாங்கள் எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் தனியாக சும்மா போய் நின்று பாருங்கள், அந்த பாலாஜி டாக்டர் பேசுறது ஒன்று பாருங்கள், எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க.
அண்ணா சும்மா இல்லடா.
ஸோ இந்த விக்னேஷ்ன்ற பையன் போய் Dr Balaji வந்து அவர் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் அவர் பிரைவேட் ரூமில் இருந்திருக்கிறாரு. உடனே சார் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். காரணம் என்னப்பா அப்படின்னா, ஒரு எமர்ஜென்சி சார், எங்கள் அம்மாவை பற்றி பேசணும் அப்படின்னா டாக்டர் கன்சர்னோட, ஏன்னா அவங்க அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, அவங்க அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, பையனோட கன்சர்ன் ஆல்ரெடி அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. சரி வாப்பா உள்ளே பேசலாம் அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. உள்ளே கூப்பிட்டு போய் இவங்க பேசுனாங்களா இல்லை உடனே வாக்குவாதம் ஸ்டார்ட் ஆச்சா இல்லை உடனே அடிதடி ஸ்டார்ட் ஆச்சான்னு எனக்கு தெரியல. பின்னாடி முதுகுல இருந்து அந்த கத்தியை எடுத்து அவர் முதுகுல குத்தி இருக்கிறான், வயிற்றுல குத்தி இருக்கிறான், புறமண்டை கழுத்துக்கிட்ட குத்தி இருக்கிறான், காதை அறுத்துருக்கிறான்.
ஸோ எக்கச்சக்கமான இன்ஜுரி வந்து அவருக்கு ஆகப்பட்டிருக்கு, ரத்தம் கொட்டிட்டு இருக்கு. ஆல்ரெடி அவர் வந்து ஒரு பேஷண்ட்டு தான், அவரும் ஹார்ட் பேஷண்ட்டு. அவருக்கு அவ்வளோ சீக்கிரம் பிளட்டு வெளியே வந்தால் நிற்காது. அந்த அளவுக்கு அவர் ட்ரீட்மெண்ட்டும் மெடிசன்ஸும் எடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த கொலை ஏன் பண்ண, அட்டம்ப்ட் கொலை பண்ணுறதுக்கு காரணம் என்ன, எதுக்கு கத்தியால் குத்தணும், இதை நம்ம பின்னோக்கி பார்க்கணும். நீங்கள் பின்னோக்கி பார்த்தீங்கன்னா தன் தாய் கிட்டத்தட்ட 7-8 மாசமா அண்டர் கேன்சர் பேஷண்ட். ஸோ அவங்களுக்கு வந்து கீமோதெரப்பி கொடுத்துருக்குறாங்க. அந்த கீமோதெரப்பி கொடுத்தாக்கா கிட்டத்தட்ட ஒரு 15 நாளைக்கு அவங்களால எந்திரிச்சு உட்கார முடியாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு சிவியரான பெயின் இருக்கும். எஸ்பெஷலி 2 நாளைக்கு 2-3 நாளைக்கு அவங்களால எந்திரிச்சு உட்கார வைக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெயின். குணப்படுத்த முடியாது, தெரியாது, குணப்படுத்த முடியாதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சும் எங்கள் அம்மாவுக்கு ஏன் அந்த இன்ஜெக்ஷன் போட்டீங்க, அந்த இன்ஜெக்ஷன் போட்டதுனால எங்கள் அம்மாவோட நுரையீரல் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்களோட நுரையீரலை வந்து டிரான்ஸ்பிளேட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு நீங்கள் ஏன் அவங்களுக்கு ஏன் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணீங்க, எதுக்கு ஆப்ரேஷன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபேமிலியோட கொஸ்டின் வைக்கிறாங்க. யார்? விக்னேஷோட ஃபேமிலியெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி அநியாயம் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க. ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல், சவிதா ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறாங்க. அங்கே எடுத்த அனைத்து ரிப்போர்ட்டையும் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அங்கே இங்கே என்னென்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, நுரையீரலுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, கேன்சருக்கு கீமோதெரப்பியில் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்றது அந்த கம்ப்ளீட் ரிப்போர்ட்டை வந்து அந்த ஹாஸ்பிட்டல், கவர்மெண்டோட ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்டை வந்து சவிதா ஹாஸ்பிட்டல் கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அங்கே கொடுத்த அந்த டாக்டர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இந்த மாதிரி இது ராங்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க, இந்த ட்ரீட்மெண்ட்னால உங்கள் அம்மாவோட நுரையீரல் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த நுரையீரல் பாதிக்கப்பட்டால் நுரையீரலை வந்து நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணோம். ஸோ இதை டிரான்ஸ்லேட் பண்ணாக்கா உண்மையிலே நுரையீரல் பாதிக்கப்பட்டது கண்டிப்பாக யாரும் நுரையீரல் கொடுக்க மாட்டாங்க, அது கண்டிப்பாக அவங்களோட உயிர் போகிறதுக்கே பாதிப்பு, அவங்க உயிர் போகிறதுக்கே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சவிதா ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் யாரோ ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே டைமில் இவங்களுக்கு கண்டினியூவாக ஓட்டும் போயிட்டு இருக்கு, ஓட்டும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. 24 ஹவர்ஸ் இவங்க ஓட்டு இல்லாமல் இவங்களால உயிர் பிழைக்க முடியாது. ஓட்டு எடுத்துட்டாங்கன்னா ஒரு நாளோ ரெண்டு நாளோ இவங்க இறந்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிவியரான ஒரு பேஷண்ட். ஸோ சவிதா ஹாஸ்பிட்டல்லேருந்து இவங்களை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வீட்லேயே இவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. வீட்லேயே வந்து இவங்களுக்கு ஓட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த பட்சத்தில் இந்த டாக்டர் சொன்னதை இவர் கருத்தில் கொண்டு இந்த ரிப்போர்ட்டெல்லாம் கோத்ரூ பண்ணி அவங்க சொன்ன அந்த ஃபீட்பேக் எடுத்துக்கிட்டு இவர் உடனே அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போய், இவனால தானே, இந்த டாக்டர்னால தானே எங்கள் அம்மாவுக்கு இந்த அளவுக்கு பாதிப்பு, எங்கள் அம்மா உயிர் போகிற அளவுக்கு இவன் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கிறானே, இவனை நான் சும்மா விடக்கூடாதுன்னு அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போய் அத்தனை பேர் முன்னாடி, கிட்டத்தட்ட 2000 பேர் முன்னாடி இருக்கிறாங்க. அந்த கத்தியை சைடில் ஒரு பக்கம் போடுறான், ஒட்டுமொத்த மக்களும் பின்னாடி இருந்து வீடியோ எடுக்கிறாங்க. அவ்வளோ தில்தாரா அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள டாக்டரை கத்தியால் குத்திட்டு பிந்தாஸாக நடந்து வரான். அப்போது இன்னைக்கு இந்த சம்பவம் நடந்தது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் பேஷண்ட்டுங்க பாதிக்கப்பட்டவங்க இப்போ பை காட் ஆஃப் டெத் நடந்துச்சுன்னா அதுக்கும் இந்த டாக்டர் தான் காரணம்னு இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அவன் கத்தி தூக்கின்னு வெளியே வந்தாக்கா இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் எந்த டாக்டரும் உயிரோட நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் தான் உங்களோட மருத்துவம் நீங்கள் தான் பார்த்துக்கணும், டாக்டர் யாரும் பார்க்க முடியாது. இது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். ஸோ சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கினது சட்டப்படி தப்பு. ஒரு பக்கம் தாய்க்காக நீ என்னதான் போராடினாலும் போராடக்கூடிய மெத்தடு இது கிடையாது. ஸோ இந்த குடும்பம் வந்து ரொம்ப ஏழப்பட்ட குடும்பம். விக்னேஷ் அவங்க தம்பி, அப்புறம் அவங்க தம்பி பொண்டாட்டி, அவங்க தம்பி பொண்டாட்டி இப்போ மாசமாக இருக்கிறாங்க. அவங்க அப்பாவும் ஒரு 7-8 மாதத்துக்கு முன்னாடி இறந்து போயிருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த குடும்பத்துக்கே வாழ்வாதாரம் வந்து ரொம்ப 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 கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவன் வெக்ஸ் ஆகி ஒரு டிப்ரெஷனில் இந்த அட்டம்ப்ட் மர்டர் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறாரு. யாரு? விக்னேஷ். இந்த பையன் கொலை பண்ணுற கேரக்டரும் கிடையாது. அவன் வந்து ரொம்ப சாந்தமான ஒரு பையன், தலை குனிஞ்ச நிமிர மாட்டானா அந்த அளவுக்கு அந்த பையன் ரொம்ப சாஃப்டான ஒரு பையன், அம்மா மேலே அந்த அளவுக்கு உயிர் வச்சிருக்கக்கூடிய ஒரு பையன். ஸோ அந்த ஹாஸ்பிட்டலில் Guindy ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டு இருக்கும்போது கூட கம்ப்ளீட்டாக பர்சனல் சர்வீஸ்லேருந்து பெட் பேண்ட் மாற்றுறதுலேருந்து டைப்பர் போடுறதுலேருந்து அவங்கள குளிக்க வைக்கிறதுலேருந்து எல்லாமே அந்த பையன் தான் பார்த்துக்கணும். அந்த அளவுக்கு தாய் மேலே பாசமா. ஸோ அந்த அளவுக்கு பாசம் வச்சுட்டு இருந்த அந்த பையன் இன்னைக்கு கத்தி தூக்கி குத்துற அளவுக்கு போயிருக்கிறானா, அப்போ அந்த தாய் மேலே எந்த அளவுக்கு அவன் அளவு கடந்த பாசம் வச்சிருப்பான் இந்த மனநிலைமைக்கு அவன் போறதுக்கு. அதுவும் படிக்காத பையன் கிடையாது, பாலிடெக்னிக் படிச்சுட்டு இருக்கிற ஒரு இளைஞன், ஒரு ஸ்டூடெண்ட். ஸோ இந்த அளவுக்கு சீரியஸாக போறான்னா அப்போ தாய் மேலே எந்த அளவுக்கு பாசம் வச்சிருப்பான்றது ஒரு பக்கம் நம்ம பார்க்க வேண்டியது. கையும் காலமாக பிடிச்சி அந்த இடத்துல உட்கார வச்சு அவனை அரெஸ்ட் பண்ணி போலீஸ்க்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. இப்போ போலீஸ் கஸ்டடியில் இருக்கிறான். பட் இந்த சேம் டீம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து இவங்களோட வீட்டுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த அம்மாவோட ஒட்டுமொத்த டாக்குமெண்ட்டையும் கவர்மெண்ட்டில் கொடுத்த அந்த டாக்குமெண்ட், அதான் அந்த லேப் ரிப்போர்ட்டு, ஸ்கேனிங் ரிப்போர்ட்டு, அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒட்டுமொத்த ஃபைலையும் போலீஸ்கார் வந்து எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்களா. அது என்ன காரணத்துக்கு அந்த ரிப்போர்ட்டு போலீஸ்க்கு தேவை அப்படின்னு எனக்கு தெரியல. அவங்களுக்கு தேவைப்பட்டிருந்தால் கோர்ட்டு மூலியமாவோ இல்லை லாயர் மூலியமாவோ அவங்க அப்ரோச் பண்ணி அந்த டாக்குமெண்டெல்லாம் அவங்க வாங்கி லீகலாக அவங்க ஃபைட் பண்ணியிருக்கலாம். பட் சட்டப்படி தப்பு. அந்த அம்மாவோட மொத்த டாக்குமெண்ட் கேஸ் சீட்டையும் ஒன்று ஜெராக்ஸ் எடுத்துட்டு போயிருக்கலாம். ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை போலீஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்துன்னு போனதுக்கு காரணம் என்னன்னு அவங்க ஃபேமிலியெல்லாம் கொஸ்டின் போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
நாங்கள் எங்கே போய் பார்க்கறதுன்னு தெரியல. எங்கள் மொத்த ரிசல்ட்டையும் வந்து போலீஸ்காரங்க எடுத்துன்னு போயிட்டாங்க. பேசிக்கினே இருந்து நாங்கள் வந்து ஒன்றும் பண்ண மாட்டோமா, இந்த ரிசல்ட்டெல்லாம் நாங்கள் எடுத்துன்னு போய் பார்க்க தான் செய்வோம்னு சொல்லிட்டு இந்த வீட்டோட கடைசி பையன் கமலேஷ் அவன் 2:30 மணிக்கு இங்கேருந்து போனான். இன்னமும் என்ன தகவல் ஏதுன்னு எங்களுக்கு தெரியல. எங்களோட கொடுத்தா தானே அவங்களுக்கு என்ன நிலவரம்னு நாங்கள் பார்க்க முடியும். அடுத்த டாக்டர் கிட்ட இதை கொடுத்து தானே அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டு நாங்கள் எடுக்க முடியும். இதை நீங்கள் கருத்தில் கொண்டு எங்களுக்கு நன்மை எதனா செய்யுங்க.
ஒரு பக்கம் Dr Balaji அவர் வந்து ஆன்காலஜிஸ்ட் டாக்டரு, அவர் மேலே அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு தரப்பில் அவர் வந்து இங்கிலீஷில் தான் பேசுவார், அவர் வந்து ரொம்ப தப்பான வார்த்தைலாம் யூஸ் பண்ணுவார், இங்கே ரெஸ்பெக்டே கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பில் பேசுகிறாங்க.
ப்ரைவேட்டில் பார்த்துருப்போமே, எங்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம் கவர்மெண்ட்டுக்கு. கவர்மெண்ட் இல்லாமல் இப்போ இவ்வளோ பார்த்து கவர்மெண்ட்டே இந்த மாதிரி இருக்குன்னா அப்போ என்னங்க என்ன பண்ண முடியும்? எங்கன்னா பிச்சை தான் போய் எடுக்கணும். நாங்கள் எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் தனியாக சும்மா போய் நின்று பாருங்கள், அந்த பாலாஜி டாக்டர் பேசுறது ஒன்று பாருங்கள், எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அந்த கீமோவில் அட்மிட் பண்ணுறவங்க ஒரு ஒரு அந்த வாரத்துக்கு ஒரு ஒரு வாசி அட்மிட் பண்ணுறவங்க எல்லாருமே திட்டுவாங்க. அந்த கவர்மெண்ட்டு இப்போ காப்பாற்ற நிலைமையில கவர்மெண்ட்லேயே இப்போ ஆட்சி கோசம் இருக்காங்க. நேற்று சவிதா ஹாஸ்பிட்டல் நான் சொல்லிட்டாங்க, எங்கள் அம்மா செத்து போனேன்னு சொல்லிட்டாங்க. சவிதா ஹாஸ்பிட்டலில் கஷ்டப்பட்டு எங்கள் அம்மா சவிதா ஹாஸ்பிட்டல் நாங்கள் வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டோம். இப்போ இருக்க எங்கள் அம்மா உயிரோட தான் வச்சுருக்கோம். நாங்கள் வீட்டில் ஆக்சிஜன் ஓட்டு வச்சு நாங்கள் காப்பாற்றிட்டு இருக்கோம். இப்போ.
இன்னொரு தரப்பு அந்த மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து Dr Balaji மாதிரி யாரும் கிடையாது, உடனுக்குடனே எங்களுக்கு அப்டேட் பண்ணுவார், என்ன நடந்தாலும் ஓப்பனாக இதுதான் பிரச்சனைன்னு பேஷண்டோட அட்டெண்டர்கிட்டையும் ஓப்பனாக பேசிடுவார், ரொம்ப தங்கமான மனுஷன், இவர் இந்த அளவுக்கெல்லாம் வந்து ராங்காக ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஆள் கிடையாது, அவர் வந்து பக்கா ஜென்யூனா எங்களோட மெடிக்கல் மெத்தடில் மெடிக்கல் முறையில் அந்த பேஷண்ட்டுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ அதை தான் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு டாக்டர் மட்டும் இல்லை, அவங்க கூட அசிஸ்டன்ட் டாக்டர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே அந்த மெடிக்கலோட புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணி தான் அந்த அம்மாவுக்கு நாங்கள் மெடிசன்ஸை கொடுத்துருக்குறோமே தவிர எங்களால் அவங்களுக்கு எந்த விதமான நுரையீரல் ஆகட்டும் அவங்க உயிர் போகிற அளவுக்கு எந்த வித பாதிப்பு ஆப்ரேஷனும் சரி, இல்லை கீமோதெரப்பியும் சரி, இல்லை ட்ரீட்மெண்ட்டும் சரி, எங்களோட கலைஞர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலேருந்து அந்த மாதிரி தவறான ஒரு ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் கொடுக்கல அப்படின்னு அவங்களோட ஹாஸ்பிட்டலோட மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் வந்து தெளிவாக அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த விக்னேஷோட அம்மா காஞ்சனா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அவங்க தான் இந்த அளவுக்கு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அவங்க வேதனையில் இருக்கிறாங்க. ஸோ இவங்க ஒரு பேஷண்ட்டாக இருக்கிறதுனால இவங்களால எதுவுமே பேச முடியல. ஆனால் இன்னைக்கு நிறைய சோஷியல் மீடியாவில் அவங்க ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு ஓப்பன் ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, ஓட்டோடு அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தான் தாய்க்காக போராடி விக்னேஷ் வந்து இன்னைக்கு ஒரு கொலை குற்றவாளியா இன்னைக்கு போலீசார் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலி அவர் கொலை செய்யும் போது அவரை போய் போலீஸு இல்லை அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி கார்டுங்கெல்லாம் போய் பிடிச்சி அவர் அடித்து இழுத்து பிடிக்கிறதுக்கு கூட அவ்வளோ அந்த அளவுக்கு வெயிட்டான பர்சனும் கிடையாது. நீங்கள் விஷுவல் ரீதியாக பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவை. அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான ஒரு சின்ன பையன் தான். உட்காரானா உட்காந்துட்டான். எல்லா டாக்டர்ஸும் போய் அந்த அளவுக்கு அவரை அடிச்சிருக்கிறாங்க. அதை அடித்தது ஒரு விதத்தில் ஆதங்கம். ஏன்னா அவங்க டாக்டரை வந்து அட்டம்ப்ட் மர்டர் பண்ணதுக்காக எல்லாருமே ஒரு ஆதங்கத்தில் அவங்க மேலே கை வச்சிருப்பாங்க. இப்போ அதுவும் ஒரு பக்கம் குற்றம் தான் அப்படின்னு அவங்களோட பேரண்ட்ஸுங்க வந்து சொல்கிறாங்க. ஒரு தரப்பில் இந்த மாதிரி ஒரு டாக்டருக்கு ட்ரீட்மெண்ட், ஒரு பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க, அது ராங்காக போயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே உடனே அந்த பேஷண்ட்டோட அட்டெண்டர் வந்து ஆயுதத்தை எடுத்துக்கின்னு தாக்க முடியுமா? அது தாக்குறது சரியான முறையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு காலேஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலேஜில் வந்து ஸ்டூடெண்ட்ஸுங்களை வந்து ஒருத்தர் இன்சைட் பண்ணல, இல்லை ஷூ பாலிஷ் போடல, இல்லை டீசெண்டாக பிஹேவ் பண்ணல, அன்டீசெண்டாக ப்ராபிகேட்டட் பண்ணி அவன் வந்து ராங்கான முறையில் வந்து பிஹேவியர் பண்ணுறான் அப்படின்னா அவனை தண்டிக்கப்படுவாங்க. ஸோ அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கப்படும். ஸோ அந்த பனிஷ்மெண்ட் கொடுத்ததுனால அவங்க குடும்பத்துலேருந்து யாரோ ஒருத்தர் வந்து அந்த பிரின்சிபலையோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய டீச்சரை வந்து அடிக்கிறது அது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் இப்படி தான் புறப்பட ஆரம்பிக்குவாங்க. டேய் டாக்டர், நீ சரியாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கல எங்கள் அம்மாவுக்கு, அவ்வளோதான் உன்னை கத்தி எடுத்துன்னு வந்து உன்னை வெட்டி போட்டுருவான் அப்படின்னு சொன்னாக்கா இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றது எனக்கு தெரியல. டாக்டர்ன்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில் அந்த அளவுக்கு தன்னோட உயிரை பணைய வச்சு சேவை செய்யக்கூடிய டாக்டர்ஸ் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நீங்கள் அந்த கொரோனா காலத்தில் பார்த்துக்கலாம், இந்த ஃப்ளட் வரும்போது நீங்கள் பார்த்துருக்கலாம், நிறைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கண்டினியூவாக பேக் டு பேக் ஆக்சிடென்ட் கேஸுங்களேருந்து எக்கச்சக்கமான கேஸ் வந்துட்டே இருக்கும். அவங்க மைண்டு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும், அவங்க மைண்டு எந்த அளவுக்கு டிப்ரெஸ்ஸாக இருக்குன்னு நம்ம ஒரு நாளாவது சிந்திச்சு பார்த்துருப்போமா? நம்மளோட பேஷண்ட்டை கூட்டு போகிறோம், நம்ம அம்மாவை குணப்படுத்துங்க, நம்ம குழந்தையை குணப்படுத்துங்க, என் மனைவியை குணப்படுத்துங்க, எங்கள் அப்பாவை குணப்படுத்துங்க, என் தம்பியை குணப்படுத்துங்க, என் தங்கச்சியை குணப்படுத்துன்னு தான் நீங்கள் இருப்பீங்களே தவிர அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ், அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அம்மா மாதிரி தான், அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே தன்னோட அக்கா தங்கச்சிங்க மாதிரி தான், தன்னோட குடும்பத்தில் எப்படி ஃபேமிலி ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. பட் ஒரு கட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸுங்க எல்லாருமே 100% ஜென்யூனாக நடந்துக்கிறாங்க, 100% ஆனரபிளாக நடந்துக்கிறாங்க, 100% ஹியூமானிட்டியாக நடந்துக்கிறாங்க, 100% பேஷண்ட் கூட லவ்வபிளாக நடந்துக்கிறாங்க. பட் அங்கே இருக்கக்கூடிய நர்ஸ், அங்கே வசிக்கக்கூடிய அந்த ஹோல்டு ஹவுஸ் கீப்பிங் ஆயாங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்டை வந்து தேர்ட் டிகிரி ட்ரீட்மெண்ட் தான் பண்ணுவாங்க. மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுறது, காரி மூஞ்சில் துப்புறது, ஒரு மாதிரி அன்ப்ராப்பரேட்டாக பிஹேவ் பண்ணுறது, ஒரு மரியாதை இல்லாமல் நடந்துக்கிறது. டாக்டருங்க அந்த அளவுக்கு வணக்கம், குட் மார்னிங், குட் ஆஃப்டர்நூன் அந்த அளவுக்கு மரியாதையோட நடந்துக்குவாங்க. ஆனால் சில சீனியர் நர்ஸுங்க, சில சீனியர் ஹவுஸ் கீப்பிங் ஸ்டாஃபுங்கெல்லாம் அந்த அளவுக்கு கேவலமாக நடந்துக்கிறாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். இதை 100% நீங்கள் ஒரு புரோட்டோகால் வச்சு ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கிடைக்கிற ட்ரீட்மெண்ட்டு இந்தியாவில் வேறு எங்கேயும் கிடைக்காது. அந்த அளவுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் வந்து பக்காவாக ஜென்யூனாக இருக்குது.
ஸோ இன்னைக்கு நீங்கள் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணும்போது ஏர்போர்ட்டுக்குள்ளே எந்த அளவுக்கு உங்களுக்கு பாதுகாப்பு இருக்குது, எவ்வளோ ப்ரொடெக்டிவாக செக் பண்ணுறாங்க, back to back checking, check இல்லாமல் நீங்கள் செக்கிங்கோட போலீஸோட ஃபிஸ்கிங் இல்லாமல் நீங்கள் உள்ளே போக முடியாது, ஃபிஸ்கிங் இல்லாமல் வெளியே வர முடியாது. அந்த அளவுக்கு செக் பண்ணி தான் உங்களை ஃப்ளைட்டுக்குள்ளே அனுப்புகிறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 500, 300, 400 பேர்கிட்ட உயிரை காப்பாற்றக்கூடிய அதில் போலீஸோட பங்கும் அதிகமாக இருக்குது, செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட். அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸுங்களுக்கு எல்லாருமே பொதுமக்கள் மட்டும் இல்லை, போலீஸ் பாதுகாப்பும் ரொம்ப முக்கியமாக தேவை. ஸோ நைட் ஷிஃப்டில் வேலை செய்யக்கூடிய டாக்டருங்களுக்கு, டே ஷிஃப்டில் வேலை செய்யக்கூடிய டாக்டர்களுக்கு இந்த பெட்ரோலிங் போலீஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளோர் வைஸ் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போலீஸுங்க வாக்கின்ஸ் இருந்தாக்கா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அது ஒரு பாதுகாப்பாக இருக்கும். எந்த நேரத்தில் என்ன நடக்கும் அங்கே அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சிவியரான நடந்திருக்கிற இந்த சம்பவத்தில் இப்போ தமிழ்நாட்டு அரசாங்கம் கவர்மெண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து போலீஸ் பூத்தை வந்து அமைக்க போகிறாங்க அப்படின்னு நீங்கள் நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ இன்னைக்கு அந்த அனௌன்ஸ்மெண்ட் ஆயிருக்கு. இப்போ இந்த நிமிஷம் நான் பேசிட்டு இருக்கிற இந்த நிமிஷம் போலீஸ் பூத் வந்து எல்லா ஹாஸ்பிட்டலையும் வந்து டெவலப்மெண்ட் பண்ண போகிறாங்க. இது பொதுமக்களுக்கும் டாக்டருக்கும் கண்டிப்பாக ஒரு பாதுகாப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா டாக்டர் மருத்துவத்துறையில் அந்த அளவுக்கு பாதுகாப்பு டாக்டர்களுக்கு இருந்தால் தான் பொதுமக்கள் உயிரை காப்பாற்ற முடியும். ஏன்னா இன்னைக்கு எந்த சமயத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு டாக்டர்ஸை பிளேம் பண்ணுறதுக்கு தயாராகிட்டாங்க. இப்போ கூட யாரோ ஒரு பெண்மணி தவறான ஒரு சிகிச்சையை கொடுத்துட்டாங்க, தவறான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டாங்க, அந்த ட்ரீட்மெண்ட்னால இந்த ஹாஸ்பிட்டல் மேலே தான் நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க போகிறோம், இந்த டாக்டரால தான் இந்த பெண்ணோட உயிர் இறந்து போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு மருத்துவ ரீதியாக அது வந்து ஒரு மெடிக்கல் மிராக்கல் மாதிரி ஏதாவது ஒன்று தான் நடக்கும், ஒன்று ரெண்டு தான் நடக்கும். இப்போ எல்லாருமே எல்லா இடத்துலையுமே ஏதாவது உயிர் போயிடுச்சுன்னா இந்த மருத்துவனால தான் பிரச்சனை, இந்த டாக்டர்னால தான் பிரச்சனை, இந்த டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்த முறை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை பிளேம் பண்ணுறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்றது எனக்கு தெரியல. அப்கோர்ஸ் டாக்டர் மேலே தப்பு இருக்குது, டாக்டர் ராங்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து IMAல போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இந்தியன் மெடிக்கல் கவுன்சிலிங் பார்ன்னு ஒரு அமைப்பு இருக்கு. நீங்க சட்டத்தை கையில எடுத்துக்கின்னு ஆர்ப்பாட்டம் பண்றது, ஸ்ட்ரைக் பண்றது, இந்த மாதிரி பண்ணீங்கன்னா இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்றது வந்து பொதுமக்களோட கேள்வி இருக்கு. ஆஸ் அ ஒரு மீடியா ரிப்போர்ட்டரா எனக்கும் அந்த கடமை இருக்கு. ஸோ டாக்டருங்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு நம்ம கொடுக்குறோமோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இப்போ நீங்கள் ஒரு ஸ்டேடியம் எடுத்துக்குங்க, சேப்பாக்கம் ஸ்டேடியம் எடுத்துக்குங்க, இல்லை ஒரு விஐபி பார்ட்டி எடுத்துக்குங்க, இந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் ஸ்டேடியம்குள்ளே ஒரு குண்டு ஊசி குண்டு பின்னு கூட எடுத்துகிட்டு போக முடியாது. அந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நிறைய ஸ்டேடியம் இருக்குது. நிறைய விஐபி பார்ட்டிங்கெல்லாம் பவுன்சர்ஸை வச்சு எந்த ஒரு ஆயுதமும் நீங்கள் உள்ளே எடுத்துகிட்டு போக முடியாது. அந்த அளவுக்கு சின்ன சின்ன இடத்துல என்டர்டைன்மெண்ட் பண்ணக்கூடிய இடத்துலலாம் இந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கிறீங்க. ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி ஆயுதம் தாக்குதல் நடக்குதுன்னா அப்போது அரசாங்கம் பார்த்துட்டு சும்மா இருக்கிறாங்களா, இல்லை காவல்துறை அதிகாரிகள்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கிறாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். அதுக்கு உடனே இன்னைக்கு காவல்துறையும் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு மேலே இந்த மாதிரி சம்பவம் நடக்காமல் எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் போலீஸ் பாதுகாப்பு வந்து அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு என் புள்ள வந்து ஒரு தாய் பாசத்தில் தான் இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டான், தயவு செய்து அவனை மன்னிச்சு என் புள்ள எனக்கு வேணும், என் புள்ளையை என்கிட்ட கொடுங்க அப்படின்னு காஞ்சனா அம்மா வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இது தாய் பாசத்தில் செய்யப்பட்ட குற்றம் கிடையாது. இது குற்றம். சட்டத்தை தன் கையில எடுத்துக்கிட்டாரு. சட்டத்தை தன் கையில எடுத்துக்கிட்ட பிறகு இன்னைக்கு தாய்க்காக இன்னைக்கு ஒருத்தரை கத்தியால குத்த போறாருன்னா அதே தாய்க்காக நாளைக்கு 100 பேரை துப்பாக்கி எடுத்து ஷூட் பண்ண போவாரு. அதே தாய்க்காக ஒரு தேச குற்றவாளி ஆவார். அதே தாய்க்காக ஒரு தீவிரவாதி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ தாய் பாசம், தாய் பாசத்தோட இருந்தா நல்லது. தாய் பாசம்ன்றது என்ன? நம்ம காந்திஜி மாதிரி அகிம்சை முறையில தாய் பாசம் இருக்கணும், அன்பு இருக்கணும், பாசம் இருக்கணும், லவ் இருக்கணும், அஃபெக்ஷன் இருக்கணும். தான் புள்ள இந்த ராங் ரூட்ல போறானா தாய் தட்டி இது தப்புடா நீ அப்படின்னு சொல்லக்கூடிய பாசம் இருக்கணும். மகனே நீ போய் கத்தி எடுத்துன்னு போய் குத்துடா அப்படின்னு சொன்னா அது எந்த விதத்துல நியாயம் அப்படின்றது அது எனக்கு தெரியல. ஒரு பக்கம் நீங்க தாய் பாசத்துக்காக தான் என் புள்ள பண்ணிட்டான்னு உங்க குடும்பமே சேர்ந்து நீங்க சொன்னாலும் சட்ட ரீதியா ஹைகோர்ட் ஆகட்டும் இல்லை கோர்ட் ஆகட்டும் ஜட்ஜ் ஆகட்டும் யாரும் இதை ஏத்துக்க முடியாது. கோர்ட்டுக்கே இந்த கேஸ் போனா கூட கண்டிப்பா ஒரு தாய் பாசத்துக்காக தான் இந்த புள்ள இந்த மாதிரி தப்பு பண்ணா அவனை மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு விடவும் முடியாது. காரணம், இவரை மன்னிச்சு விட்டாக்கா நாளைக்கு 100 பேர் கிளம்பி வருவான். என் தாய் பாசத்துக்காக நான் டாக்டர் கத்தியால குத்திட்டேன், என் தாய் பாசத்துக்காக ஒரு நர்ஸை கத்தியால குத்திட்டேன், என் தாய் பாசத்துக்காக நான் அந்த ஹாஸ்பிட்டலில் நெருப்பு ஊற்றி பெட்ரோல் ஊற்றி எரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அவங்கள எல்லாரையும் மன்னிச்சு விட முடியுமா? கண்டிப்பாக கிடையாது. தப்பு செய்ததுக்கு தண்டனை கண்டிப்பாக அரசாங்க ரீதியாக கிடைக்கப்படும். இதில் எந்த மாற்றங்களும் கிடையாது. ஸோ இதுக்கு மேலேயாவது இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டை எங்கேயும் நடக்காம டாக்டருங்களுக்கு பாதுகாப்பான செக்யூரிட்டி கிடைக்கணும், போதுமான போலீஸ் பாதுகாப்பு இருக்கணும். இன்கேஸ் டாக்டர்ஸ் ஏதாவது தவறு செய்தால் அது நிரூபிக்கப்பட்டால் பேஷண்ட்டுங்க அவங்களோட விண்ணப்பத்தை சொல்லணும், இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்களோட விண்ணப்பத்தை கொடுக்கணும்னா அதுக்குன்னு ஒரு புது புரோட்டோகால், புது ரூல்ஸை ஒரு சிஸ்டத்தை பண்ணி ஒரு ஓப்பன் பாக்ஸ் வச்சு, அதுவும் ஹாஸ்பிட்டல் ரீதியாக அந்த பாக்ஸ் எடுக்கக்கூடாது, அரசாங்க ரீதியாக அந்த பாக்ஸை வந்து எடுத்துகிட்டு போகணும். இந்த ஹாஸ்பிட்டலில் என்ன நடந்திருக்கு, என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னு IMA department உள்ளே இன்வால்மெண்ட் ஆகி அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணணும். அப்படி அவர் தப்பு பண்ணியிருந்தாரு நிரூபிக்கப்பட்டால் டாக்டரோட லைசன்ஸ் வந்து கேன்சல் செய்யப்படணும். இதுதான் ஒரு முறையான மெத்தட்ஸ், முறையான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். எங்கள் தாய்க்காகவும் என் குடும்பத்துக்காகவும் என் குழந்தைக்காகவும் என் மனைவிக்காகவும் ஹாஸ்பிட்டல் வரக்கூடிய பேஷண்ட் அட்டெண்டருங்க எல்லாமே கத்தியும் அருவாளையும் தூக்கிட்டு நீங்கள் சுற்றிட்டு இருந்தீங்கன்னா ஒரு பேஷண்ட்டோட உயிரும் காப்பாற்ற மாட்டாங்க, எந்த டாக்டரும் வேலை செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு தெரியுது இல்லையா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோட எல்லா சேரும் காலியாக காத்தடிச்சிட்டு இருக்கு. ஏன்னா சேம் டைம்ல டாக்டர் பண்ணது தப்பு, இல்லை டாக்டர் இந்த மாதிரி தாக்குனது தப்பு அப்படின்னு உங்க மனசுல தோணுனாலும் நீங்க அதையும் உங்களோட கமெண்ட்ல நீங்க தெரிவிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சம்பவம் அடுத்து அடுத்து நடந்துட்டு தான் இருக்கு. இது உடனே ஃபுல் ஸ்டாப் வச்சாதான் அடுத்த டாக்டருங்க நிம்மதியாக அவங்களோட சேவையை வந்து தொடர்ச்சியாக செய்ய முடியும். இல்லை இப்படியே தான் சம்பவம் போயிட்டு இருக்கு, பொதுமக்களால் டாக்டர் தாக்கப்படுறாங்க அப்படின்னு இது வந்துச்சுன்னா கண்டிப்பாக எந்த ஒரு டாக்டரும் தைரியமாக வந்து யாரோட உயிரையும் காப்பாற்றுறதுக்கு முன்ன வர மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மோசமாக மாறி போயிடும். நினச்சி பாருங்க, ஒரு டாக்டரும் நாங்கள் வந்து சேவை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா எத்தனை பேர் உயிர் போகும்னு ஒரு நாளைக்கு நீங்கள் நினச்சி பாருங்க. எத்தனை பேர் மாசமாக இருப்பாங்க, எத்தனை பேர் வயசானவங்க உடல்நல காரணத்தை ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க, எத்தனை பேர் கேன்சர் பேஷண்டால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ எத்தனை பேர் உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தயவுசெய்து இதெல்லாம் கொஞ்சம் நினச்சி பாருங்க. டாக்டருங்களை கடவுளாக மதிங்க. அவங்கள நீங்கள் நார்மலாக மனுஷங்களாக வந்து மனுஷனாக மதித்து அவங்கள நார்மலாக ஒரு ரவுடியை கொலை பண்ணுற மாதிரி ஒரு டாக்டரையும் கொலை பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா இன்றைக்கி நம்ம இந்தியாவில் ஆகட்டும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு டாக்டரை கூட பார்க்க முடியாது. எனிவே இந்த வீடியோவில் நான் சொன்ன அப்டேட்ஸ் உங்களுக்கு மேக்சிமம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.